புரட்டாசி விரதம் இருக்க போறீங்களா? இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. இந்த வீடியோல புரட்டாசி விரதம் முழுமையாக எப்படி கடைபிடிக்கணும், என்ன பலன் இருக்கும், என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாதுன்னு ஃபுல்லா சொல்லியிருப்பேன். கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். விரத மாதங்கள்ல சிறந்த மாதம் இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பெருமாள் இந்த உலகத்துல வெளிப்பட்ட மாதம் இந்த புரட்டாசி மாதம். அது மட்டுமல்ல, சனி பகவான் அவதாரம் எடுத்த மாதம் இந்த புரட்டாசி மாதம். அதனாலதான் புரட்டாசி மாதத்துல சனிக்கிழமை மிகவும் வாய்ந்தது மட்டுமல்லாமல் விசேஷமானது. சோ இந்த மாதிரி நிறைய ரகசியங்கள் இருக்கு. சோ அந்த ரகசியங்களை பத்தி இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஆரம்பிக்கலாமா? ஜோதிடப்படி புரட்டாசி மாதம்னு சொல்றது கன்னி ராசிக்கு உகந்த மாசம். இந்த மாசத்துக்கு அதிபதி புதன் பகவான். புதன் பகவான் யாரு? சைவத்துக்கான பகவான். அதனாலதான் இந்த மாசத்துல அசைவ உணவை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு புராணத்துல வந்து சொல்லியிருக்காங்க. உங்களால அசைவ உணவு இல்லாமல் இருக்க முடியலன்னா சனிக்கிழமை மட்டும் சைவ உணவை எடுக்கலாம். முழுமையாக சைவ உணவை மட்டும்தான் எடுக்க வேண்டும். யாரெல்லாம் இந்த விரதத்தை கரெக்டா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு செல்வம், அருள், ஆரோக்கியம் அப்படின்னு எல்லா வகையான பலன்களும் இவங்களுக்கு வந்து சேரும். புரட்டாசி மாதம் திருவோணம் நட்சத்திரத்துல தான் விஷ்ணு பெருமான அவதாரம் எடுத்தார். சோ அதனாலதான் இந்த புரட்டாசி மாதம் நம்ம வந்து விஷ்ணு பெருமானை வந்து வழிபடுறோம். ஸோ நான் போன வீடியோலயே நான் வந்து விஷ்ணு பெருமான், அதாவது திருப்பதி கோயிலை பத்தி நான் விரிவா வந்து ரகசியத்தை வந்து சொல்லியிருப்பேன். மறக்காம அந்த வீடியோவை போய் பார்த்துட்டு வாங்க. சனி பகவான் விஷ்ணு பெருமான் கிட்ட எல்லாம் வெறுக்கிற இந்த சனிக்கிழமை சிறப்பு வாய்ந்த தினமாக இருக்கணும்னு ஒரு வரம் கேட்டார். சோ அதனால விஷ்ணு பெருமான் அந்த வரத்தையும் கொடுத்தார். அதனாலதான் இந்த புரட்டாசி மாதம் சனிக்கிழமை நம்ம விசேஷமாக கொண்டாடுகிறோம். இந்த புரட்டாசி சனிக்கிழமை என்னென்ன பண்ணணும் அப்படின்னு நான் இப்ப சொல்றேன். சனிக்கிழமை காலையில எந்திரிச்சவுடன் இந்த வீடை சுத்தப்படுத்தணும். சுத்தப்படுத்தினதுக்கு அப்புறம் தலைக்குளியல் போட வேண்டும். தலைக்குளியல் போட்டதுக்கு அப்புறம் ஒரு சொம்பு எடுத்து அதுக்கு மேல திருமண சின்னத்தை போட்டு சொம்பு கழுத்துல வந்து துளசி மாலையை சுற்றி வைக்க வேண்டும். இந்த சொம்பை தான் வீடு வீட தளிகை கேட்க எடுத்துட்டு போகணும். அங்க போகும்போது அரிசி அல்லது காணிக்கை கேட்கணும். இது எதனால கேட்கறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம அகந்தையை அழிக்கும்னு ஐதீகம் சொல்லுது. அதனாலதான் இந்த சொம்பை எடுத்துட்டு வீடு வீடா அரிசி இல்லது காணிக்கை வந்து கேட்கணும். அதுக்கப்புறம் நம்ம வீட்டுல மா கோலம் போட வேண்டும். மா கோலம் போட்டதுக்கு அப்புறம் பெருமாளுக்கு நெய் வைத்தியம் படைக்க வேண்டும். அதுக்கப்புறம் பெருமாளுக்கு வடை மாலை போடணும். இந்த வடை மாலை 9 இல்லைன்னா 11 ஒத்தப்படை எண்ணிக்கையில கட்டி வச்சிருங்க. ஒரு சொம்புல பச்சை அரிசி மற்றும் நாணயத்தை வச்சு நரைச்சிருங்க. துளசி மாலை எடுத்து அந்த சொம்போட கழுத்து பாகத்துல சுத்திருங்க. பெருமாளோட ரெண்டு இடத்துலயும், அதாவது பெருமாளோட ரெண்டு சைட்லயும் வந்து விளக்கு ஏத்தி வச்சிருக்கணும். துளசி தீர்த்தம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். ஒரு வாழை இலையில வெற்றிலை, பூ, பழம், அதுக்கப்புறம் 2 மாவிளக்கு கண்டிப்பாக ஏற்ற வேண்டும். தீபத்தை ஏத்துனதுக்கு அப்புறம் வீட்டுல இருக்கிற அனைவரும் கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லணும். அதுக்கப்புறம் இந்த நாளில, அதாவது சனிக்கிழமை, நீங்க மற்றவர்களுக்கு தானம் செஞ்சால் அது ரொம்ப சிறப்பானது. இந்த நெய் வைத்தியத்தை காக்காக்கு படைச்சீங்கன்னா அதுவும் ரொம்ப சிறப்பானது. சோ இந்த மாதிரி நீங்க வந்து உங்க விரதத்தை கடைபிடிச்சீங்கன்னா ரொம்பவும் நல்லது. சோ அது மட்டுமல்ல, நீங்க இந்த விரதம் கடைபிடிக்கும் போது பச்சை தண்ணீர் கூட குடிக்க கூடாது. அப்படி உங்களால முடியலன்னா பால் குடிக்கலாம். சோ இந்த மாதிரி நீங்க விரதத்தை எடுத்து உங்களோட பலன்களை நீங்க தான் வாங்கி ஆகணும். ஸோ அவ்வளோதான் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிட்டு பாருங்க. அவ்வளோதான் கைஸ். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye guys.